அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சோமவாரம் என்று சொல்லப்படும் திங்கட்கிழமையிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் திருச்சேறை திருத்தலத்துக்கு வந்து ருண விமோசனேஸ்வரரையும் இங்கே சிவ துர்க்கையையும் விஷ்ணு துர்க்கையையும் தரிசித்து பிரார்த்தனை செய்வோம். கடன் தொல்லையிலிருந்து நம்மை மீட்டெடுத்து அருள் காப்பார் ருண விமோசனேஸ்வரர். கோயில் நகரம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம். இந்த ஊருக்கு அருகில் உள்ளது திருச்சேறை திருத்தலம். இங்குதான் அற்புதமாக கோயில் கொண்டிருக்கிறார் சரபரமேஸ்வரர். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கம்பர் பெருமான் கடன் போல் பெரிய பிரச்சனையும் துக்கமும் ஏதுமில்லை என்று எடுத்துரைத்துள்ளார். எவ்வளவு சம்பாதித்தும் கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கிறதே என்று புலம்புகிறவர்களும் வருந்துகிறவர்களும் அவசியம் இந்த தலத்துக்கு வந்து சர பரமேஸ்வரரை தரிசித்து வேண்டிக் கொண்டீங்கன்னா விரைவில் கடன் தொல்லையிலிருந்து நிவாரணம் பெறலாம் என்று பெரியவங்க சொல்லுகிறாங்க. சர பரமேஸ்வரருக்கு உடையவர் என்றும் செந்நெறியப்பர் என்றும் திருநாமங்கள் உண்டு. அம்பாளின் திருநாமம் ஸ்ரீ ஞானாம்பிகை. சார பரமேஸ்வரரை தரிசித்தாலும் மூலவராக இவர் திகழ்ந்தாலும் தலத்தின் நாயகனாக போற்றப்படுகிறார் ருண விமோசனலிங்கேஸ்வரர். இவருக்கு இங்கே தனி சந்நிதி அமைந்துள்ளது. இம்மையிலும் மறுமையிலும் அகதீஸ்வரர், நோய் தீர்க்கும் வைத்தியர் தன்வந்திரி பகவான் தேவார பாடல் பெற்ற தலம் இது. காவிரியின் தென்கரையில் நூத்தி இருபத்தி ஏழாவது தலம் இது என்று போற்றப்படுகிறது. கடன் நிவர்த்தி தலம் என்று போற்றப்படுகின்ற திருச்சேறை திருத்தலத்துக்கு வந்து ருண விமோசனேஸ்வரரை மனதார தரிசித்து பிரார்த்தனை செய்து வந்தால் கடன் தொல்லையிலிருந்து எளிதில் விடுபடலாம். இல்லத்தில் சுபிட்சம் உண்டாகும் என்று போற்றுகிறார்கள். சோமவாரம் என்று சொல்லப்படும் திங்கட்கிழமையிலும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் திருச்சேறை திருத்தலத்துக்கு வந்து பிரார்த்தனை செய்யுங்க. கடன் தொல்லையிலிருந்து நீங்க மீண்டு வருவீங்க. திருச்சேறை செந்நெறியப்பர் கோயில் சோழ நாடு காவிரி தென்கரை தலங்கள்ல தொண்ணூத்தி ஐந்தாவது சிவத்தலம் ஆகும். இத்தல இறைவன் செந்நெறியப்பர் என்றும் இறைவி ஞானாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். மார்க்கண்டேய முனிவர் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டு பிறவி பெருங்கடனை நீக்கிக் கொண்டார் என்று கூறப்படுகிறது. திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம் இதுவாகும். இக்கோயில் கடன் தொல்லைகள்ல இருந்து விடுபட உதவும் தலம் என்று நம்பப்படுகிறது. ருண விமோசனேஸ்வரர் என்ற பெயரில் இறைவன் இங்கு எழுந்தருளியுள்ளார். இது கடன் தொல்லைகளை நீக்கும் இறைவனை குறிக்கிறது. சார பரமேஸ்வரர் கோயில் அல்லது உடையார் கோயில் என்றும் இது அழைக்கப்படுகிறது.
சைவம் மற்றும் வைணவ மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சிறப்பு வாய்ந்த தலம் இதுவாகும். மார்க்கண்டேய முனிவர் இங்குள்ள விநாயகர் சன்னதிக்கு அருகில் ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டார். மனிதனுக்கு முக்தி நெறியை காட்டும் தலம் இது என்று நம்பப்படுகிறது. செந்நெறியப்பர் என்ற பெயர் மனிதனுக்கு செம்மையான வழியை காட்டும் இறைவனை குறிக்கின்றது. இவ்வளவு சிறப்பு பெற்ற இத்திருத்தலத்திற்கு நீங்களும் வந்து இறைவன் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.